பழைய ஏற்பாட்டு கதைகள். மோசேயின் பிறப்பு. கானான் நாட்டிலேயே பஞ்சம் நிலவியது. அப்பொழுது இஸ்ரயேல் எகிப்து நாட்டில் தானியம் கிடைப்பதை கேள்விப்பட்டு தம் புத்திரர்களை தானியம் வாங்கி வரும்படி எகிப்திற்கு அனுப்பினார். அவர்கள் நாட்டுக்கு ஆளுநராயிருந்த யோசேப்பின் முன்பாக தரை மட்டம் தாழ்ந்து வணங்கினார்கள். யோசேப்பு தம் சகோதரர்களை அடையாளம் கண்டு கொண்டார். ஆனால் அவரது சகோதரர்கள் அவரை அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. ஆனால் யோசேப்பு தான் இஸ்மயேலரிடம் விற்று போட்ட அவர்களின் சகோதரன் என்பதை அவர்களுக்கு தெரிவித்து பஞ்ச காலத்தில் அவர்கள் அனைவருக்கும் தானியம் கொடுத்து ஆதரித்தார். இஸ்ரயேலும் அவரது புத்திரர் அனைவரும் குடும்பத்துடன் எகிப்தில் வந்து குடியேறினர். இஸ்ரயேல் மக்களோ குழந்தை வளம் பெற்று பலுகி பெருகி எண்ணிக்கையில் உயர்ந்தனர். இதை பார்த்த எகிப்தின் மன்னன் அவர்கள் எண்ணிக்கையால் பெருகிடாதவாறு தந்திரமாய் செயல்பட்டான். கடும் வேலையால் அவர்களை ஒடுக்குவதற்காக அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகள் அவர்கள் மேல் நியமிக்கப்பட்டனர். எபிரேய மருத்துவ பெண்களை அழைத்து, நீங்கள் எபிரேய பெண்களின் பிள்ளை பேற்றின் போது ஆண் மகவு என்றால் கொன்றுவிடுங்கள், பெண் மகவு என்றால் வாழட்டும் என்றான். ஆனால் மருத்துவ பெண்கள் கடவுளுக்கு அஞ்சி இருந்ததால் ஆண் குழந்தைகளை வாழவிட்டார்கள். அதன் பொருட்டு கடவுள் மருத்துவ பெண்களுக்கு நன்மை செய்தார். எனவே எகிப்தின் மன்னர் எபிரேயரில் பிறக்கும் ஆண் மகவெல்லாம் நதியிலேயே எறியப்பட வேண்டுமென்று ஆணை பிறப்பித்தார். இந்த நாட்களில் லேவியின் குடும்பத்தில் ஒரு ஆண்மகவு பிறந்தது. அது மிகவும் அழகாக இருந்தது. எனவே அந்த குடும்பத்தினர் அதை பிரிய மனமில்லாமல் 3 மாதம் மறைத்து வைத்தனர். அதன்பின் மன்னருக்கு பயந்து கோரை புல்லால் பேழை ஒன்று செய்து அந்த குழந்தையை அதிலே வைத்து நயல் நதி கரையிலுள்ள நாணல்களுக்கு இடையில் விட்டு சென்றனர். அப்பொழுது பார்வோனின் மகள் நயல் நதியில் நீராட இறங்கி சென்றாள். அவள் தோழியரோ நயல் நதிக்கரையில் உலாவிக் கொண்டிருந்தனர். அவள் நாணல்களுக்கு இடையே பேழையைக் கண்டு தம் தோழி ஒருத்தியை அனுப்பி அதை எடுத்தாள். அதை திறந்தபோது ஒரு ஆண் குழந்தையை கண்டாள். இதை மறைவிலிருந்து பார்த்து கொண்டிருந்த குழந்தையின் சகோதரி பார்வோனின் மகளை நோக்கி, உனக்கு பதிலாக பாலூட்டி இக்குழந்தையை வளர்க்க எபிரேய செவிலி ஒருத்தியை நான் அழைத்து வரட்டுமா என்று கேட்டாள். பார்வோனின் மகள் அவளை நோக்கி, சரி, அழைத்து வா என்றாள். அந்த பெண் ஓடி சென்று குழந்தையின் தாயையே அழைத்து வந்தாள். பார்வோனின் மகள் அவளை நோக்கி, இந்த குழந்தையை நீ எடுத்து செல், எனக்கு பதிலாக நீ பாலூட்டி அதை வளர்த்திடு, நான் உனக்கு கூலி கொடுப்பேன் என்றாள். எனவே குழந்தையின் தாய் அந்த குழந்தையை எடுத்து சென்று அதனை பாலூட்டி வளர்த்தாள். குழந்தை வளர்ந்த பின் அவள் பார்வோனின் மகளிடம் அவனை கொண்டு போய் விட்டாள். பார்வோனின் மகள் அவனை தம் மகனென கொண்டாள். நீரிலிருந்து நான் இவனை எடுத்தேன் என்று கூறி அவள் அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள். மோசே வளர்ந்துவிட்ட போது தமது இனத்தவர் மேல் சுமத்தப்பட்ட பார சுமைகளை பார்த்தார். தமது இனத்தவன் ஒருவனை எகிப்தியன் ஒருவன் அடிப்பதைக் கண்டு அந்த எகிப்தியனை கொன்று மணலுக்குள் புதைத்து விட்டார். இச்செய்தியை பார்வோன் கேள்வியுற்ற போது மோசேயை கொல்ல தேடினான். மோசே பார்வோனிடமிருந்து தப்பியோடி மிதியான் நாட்டில் போய் குடியிருந்தார்.